ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுவீர்களாக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்பண்ணும். ஆம் பிரியமானவர்களே, மன மகிழ்ச்சி என்கிற மருந்து உங்களிடத்தில் இருக்கிறதா? உங்கள் உள்ளத்தை, உங்கள் இருதயத்தை எப்போதும் மனமகிழ்ச்சியாக வைத்து கொள்ளுங்கள், மகிழ்ச்சியோடு வைத்து கொள்ளுங்கள். அதைவிட சிறந்த மருந்து வேறொன்றுமே இல்லை. ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், எப்படி எல்லா சூழ்நிலையிலும் மன மகிழ்ச்சியோடு இருப்பது என்று. நிச்சயமாய் அந்த மன மகிழ்ச்சியோடு இருக்கிற அந்த அனுபவம் தான் உங்களை தீமையே சந்திக்க பலப்படுத்தும். எல்லா சூழ்நிலையிலும் மன மகிழ்ச்சியை நாம் தான் நம்முடைய இருதயத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். எப்படி மனமகிழ்ச்சியோடு இருப்பது? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்கிற வார்த்தையை வாசிப்பதினால் சந்தோஷம் நம்மிடத்திலே வந்துவிடாது. மாறாக நம் இருதயத்தை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நாம் தான் காத்துக்கொள்ள வேண்டும். கேட்ட வசனம் சொல்லுகிறது, மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதமா. சிறு பிள்ளைகளை பாருங்கள், அவர்கள் ஒரு நாளும் ஒருபோதும் எதை குறித்தும் கவலைப்படுவதில்லை. எப்போதும் சந்தோஷமாக விளையாடி கொண்டிருப்பார்கள், சந்தோஷமாக வாழ்வார்கள். அவர்கள் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. எப்படி அவர்களால் இருக்க முடிகிறது? வெகு சுலபம். அவர்கள் எதை குறித்தும் கவலைப்படுவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் கவலையை உங்களை விட்டு அகற்றுவீர்களானால் உங்களாலும் மன மகிழ்ச்சியாக இருக்க முடியும். கவலைதான் மகிழ்ச்சிக்கு எதிரி. ஆண்டவரும் சொல்லியிருக்கிறார், நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம் என்று. இருதயத்தில் உள்ள கவலை அந்த இருதயத்தை ஒடுக்கும் என்றும் வேதம் நம்மை எச்சரிக்கிறது. கவலை கொள்ளாதிருங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கவலைப்படுவதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்கள் சரீர அளவில் ஒரு முழத்தை கூட உங்களால் கூட்ட முடியாது. இப்படி பல வசனங்களை கேட்டாலும் எதை குறித்தாவது கலங்குகிறோம் அல்லவா? இன்று ஆண்டவர் காலை வேளையிலே சொல்லுகிறார், நீங்கள் மன மகிழ்ச்சியா இல்லாதபடிக்கு உங்களை தடுப்பது கவலையே. முதலாவது அந்த கவலையை உங்களை விட்டு அகற்றுங்கள்.
எப்படி அந்த கவலை உங்களை விட்டு அகற்றுவது? நான் சொல்லுகிறேன், எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஏன் தெரியுமா? என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதாவது அவராலே அல்லாமல் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகினாலே வருத்தப்பட்டு பாரத்தை நாம் சுமப்பதை விட்டுவிட்டு இளைப்பாறுதல் தருகிற ஆண்டவருடைய பாதத்திலே நம்முடைய கவலைகளை வைத்து விடுவோம். நிச்சயம் அப்பொழுது மகிழ்ச்சி நம்மை தேடி வரும். மூன்றாவதாக, அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். அவர் பேரில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். ஏன் தெரியுமா? அவர் நிச்சயம் நன்மையை செய்வார், நிச்சயம் விடுவிப்பார், நிச்சயம் பாதுகாப்பார், நிச்சயம் உயர்த்துவார். இந்த நம்பிக்கையும் இந்த விசுவாசமும் தேவனை சார்ந்து கொள்ளுகிற இந்த அனுபவமும் நிச்சயமாய் நமக்குள்ளே மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து கொடுக்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த மூன்று காரியங்களை கொண்டு வாருங்கள். கவலைப்படுவதை விட்டுவிட்டு அந்த கவலையை ஆண்டவருடைய பாதத்திலே வைத்துவிட்டு அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். மனமகிழ்ச்சியோடு வாழுங்கள். அந்த மகிழ்ச்சி உங்களை எல்லா தீமை நின்றும் விலக்கி பாதுகாப்பது மாத்திரமல்ல, உங்கள் சரீரத்தையும் பலப்படுத்தும், உங்கள் முகத்தில் மலர்ச்சியை கொண்டு வரும். உங்களை பார்க்கிறவர்களும் உற்சாகப்படும்படி தேவன் உங்களை பயன்படுத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, எப்போதும் மனமகிழ்ச்சியாய் மனரமியமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. உலர்ந்த ஆவியோ முறிந்த ஆவியோ எங்களுக்குள்ளே காணப்படாதபடிக்கு மன மகிழ்ச்சியின் ஆவி எங்களுக்கு கொடுத்து உம்மிலே எப்பொழுதும் மகிழ்ந்து களிகூறுகிற நல்ல அனுபவத்தில் நாங்கள் காணப்படுவதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் மருந்தாயிருக்கிற மகிழ்ச்சியை தங்கள் வாழ்க்கையில எப்போதும் காத்துக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, மகிழ்ச்சியாயிருங்கள், அதுவே நல்ல மருந்து. ஆமென்.